மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலே தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குங்க. இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்துட்டு வழி வழியாக அதை செஞ்சுருக்காங்க. இது ஒரு ஐதீகமும் கூட. இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது எல்லாமே தந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் ஃபுல்லாக வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு உதவி செய்யும். அதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த முன்னோர்கள் செஞ்ச அந்த வழிமுறையை நாமளும் பின்பற்றலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. நாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வந்துட்டு வீட்டில் கட்டாயம் வந்து சாம்பிராணி போடுவோம் இல்லையா? மற்ற நாட்கள் வந்துட்டு சாம்பிராணி போடலை அப்படின்னு சொன்னாலுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு சாம்பிராணி போடுவோம். ஆனால் வந்துட்டு தினமுமே வந்து வீட்டில் சாம்பிராணி போடுறது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை, அமானுஷ சக்திகளை, தீய சக்திகளை எல்லாம் வெளியில் விரட்டக்கூடிய ஒரு விஷயங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்துட்டு எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ சக்தி நிரந்தரமாக தங்குங்க. நம்ம பூஜை அறையிலையும் சரி, ஹாலில் ஒரு பவுலில் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பூஜை அறையில் வந்துட்டு போட்டு வைக்கலாம். தினமுமே தெய்வங்களுக்கு வைக்கக்கூடிய தண்ணீரில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வைக்கலாம். நம்ம குலதெய்வத்துக்கு தண்ணீர் போகணும் இல்லையா, அப்போ வந்துட்டு இந்த பிஞ்ச் அளவுக்கு வைக்கலாம். நாம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த வீடியோவில் சொல்ல வந்தேங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வளர்பிறையில் வர்ற வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாதத்தில் ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமையில் வீட்டில் காலையிலே நீங்கள் வந்து நல்லா விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாம்பிராணி போட்டுருங்க. நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி மணக்க மணக்க போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நீங்கள் அந்த சாம்பிராணி போட்டு நல்லா வந்து அன்றைக்கி வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா? அப்படி இல்லை எங்களுக்கு வெள்ளிக்கிழமை டைம் இல்லைங்க, சனிக்கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமையில தான் நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அன்றைக்கி வந்துட்டு அன்றைக்கே செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது வந்துட்டு வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு நல்ல நாளில் மட்டும்தாங்க செய்யணும். அன்றைக்கி வந்துட்டு அஷ்டமி நவமி இல்லாத நாளாக பார்த்துக்கோங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் கிளம்புங்க கோவிலுக்கு, ஏதோ ஒரு கோவிலுக்கு பகல் பொழுதில் வந்துட்டு குடும்பத்தோட வீட்டில் யாருமே இருக்கக்கூடாதுங்க. எல்லாருமே வந்து கதவை பூட்டிட்டு கிளம்பிடணும். வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு சத்தமே இருக்கக்கூடாது. வீடு வந்து நல்லா அமைதியாக இருக்கணும். அன்றைக்கி வந்துட்டு நீங்கள் கிளம்பக்கூடிய நாள், சரி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் லீவு நாளில் தாங்க போக முடியும்னு சொன்னால் அன்றைக்கி நீங்கள் கிளம்பக்கூடிய நாளில் வந்துட்டு வீட்டில் காலையிலே சாம்பிராணி போட்டுட்டு சாம்பிராணி போக நல்லா வீடு ஃபுல்லாக காட்டிட்டு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு விளக்கை நிறைவேற்றிடணுங்க. அதே மாதிரி சாம்பிராணியும் நிறைவேறிடணும். அதில் வந்து கங்குதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வந்து சாம்பிராணி போட்டு பத்தி எதுவுமே வந்துட்டு எல்லாமே நிறைவேற்றிட்டு நல்லா கதவை பூட்டிட்டு நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போகணுங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அன்றைக்கி பொழுது வந்துட்டு குடும்பத்தோடு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். மாதத்தில் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அந்த தெய்வங்கள் வந்து தன்னைத்தானே வந்துட்டு புதுப்பிச்சுக்குங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாத்தையுமே வெளியே தீரும். அன்றைக்கி மற்ற நாள்லாம் பாருங்களேன், நம்ம டிவி போட்டுக்கிட்டு இருப்போம், நம்ம பேசிக்கிட்டு இருப்போம், நடந்துக்கிட்டு இருப்போம். தெய்வங்களுக்கும் கொஞ்சம் அமைதி தேவைங்க. தெய்வங்கள் வந்துட்டு அமைதியை வந்து விரும்பக்கூடியவை. எப்போ பார்த்தாலும் நம்ம டிவியில் போட்டுட்டு நீ சீரியல் அது இதுன்னு பார்த்துட்ருப்போம் இல்லையா, அது நடந்துகிட்ருப்போம். இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னு சொன்னாலே வீட்டில் வந்து தெய்வங்கள் நிரந்தரமாக தங்க ஆரம்பிச்சிருங்க. அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு அமைதி குடிகொள்ளும், ஒரு எந்த ஒரு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து வெற்றிகள் கிடைக்கும். அன்றைக்கி சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, அன்றைக்கி தெய்வங்கள் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக பாருங்கள் அந்த வீட்டில் வந்து நிறைஞ்சி இருக்குமா. அன்றைக்கி வந்து அவ்வளோ மனசு சந்தோஷப்பட்டு இருக்குமா தெய்வங்கள். நீங்கள் அன்றைக்கி ஆனால் சொன்னேன் இல்லையா, அன்றைக்கி வந்து காலையிலே சாமி கும்பிட்டு எல்லாத்தையுமே முடிச்சிருங்க. காலையிலே விளக்கேற்றி முடிச்சிருங்க. சாம்பிராணி போக கட்டாயமாக வந்து வீட்டில் போட்டுட்டு தான் அன்றைக்கி வந்து நீங்கள் கிளம்பணும். போட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையுமே கங்கு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே நிறைவேற்றிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் பூட்டிட்டு நீங்கள் கோவிலுக்கு, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு பகல் பொழுது முழுக்க குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் நாள் வீட்டை வந்து தனியாக விட்டுறணுங்க. நல்லா பூட்டிட்டு நீங்கள் வந்து பகல் பொழுது தான் சொல்கிறேன் நான். பகலில் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் சாயங்கால டைமில் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் விளக்கேற்றலாம். விளக்கேற்றி பாருங்களேன், கட்டாயமாக வந்துட்டு அந்த தெய்வங்கள் வந்து வீடு ஃபுல்லாக குடிகொண்டிருக்கும். வீட்டில் ஒரு நல்ல ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் வணங்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து நிறைஞ்சு போய் இருக்கும். இது வந்து பெரியவங்க வந்துட்டு வழி வழியாக பயன்படுத்திகிட்டு இருந்தது. இடையில வந்துட்டு ஒரு சில குடும்பங்கள் வந்து விட்டு போயிடுச்சுங்க. இது வந்துட்டு நம்மளுக்கு அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இப்போவுமே பாருங்கள், நிறைய வீடுகளில் இது மாதிரி செய்கிறாங்க.